அன்பர்களே, நாம் இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், குலதெய்வத்தை வீட்டிற்கு வரவழைக்கக்கூடிய பிரயோக முறையை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய kali manthirigam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல எல்லாரும் நினச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, குலதெய்வம் நம்முடைய வீட்டிற்கு வந்துச்சு அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுமே சரியாகிரும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இது வந்து உண்மையான விஷயமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அதாவது ஒரு வீட்டுக்கு அவங்களுடைய குலதெய்வம் வருது அப்படின்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே சரியாயிரும் அப்படிங்கிற கூற்று உண்மை கிடையாது. அதாவது உங்களுக்கு புரியும்படியாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு உறவினர், நெருங்கின ஒரு உறவினருடைய வீட்டுக்கு நீங்கள் போகிறீங்க. உங்கள் மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது வாங்கிட்டு போக நினைப்பீங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயம் செய்ய நினைப்பீங்க. இது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு இயற்கையான குணம்தான், புரியுதுங்களா? அதே போல் தான் குலதெய்வமும் அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மன திருப்தியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய இல்லத்துக்கு அது வந்துச்சுன்னா மட்டும்தான் உங்களுக்கு அதன் மூலியமாக ஏதாவது காரியங்கள் நடக்கிறது, நல்ல விஷயங்கள் நடக்கிறது, செல்வம் பெருகிறது, பிரச்சனைகள் சரியாகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். அது இல்லாமல் உங்கள் குலதெய்வம் வந்து சந்தோஷமாக இல்லை, ஒரு திருப்தியாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் வீட்டுக்கு வருது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்பட ஆரம்பிச்சிரும். வீண் விரைய செலவுகள் உண்டாக ஆரம்பிச்சிரும், பணம் வீட்டில் தங்காது. இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உண்டாகும். இன்னமுமே உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கணும் அப்படின்னா, நம்முடைய முன்னோர்கள் சொல்லுவாங்க, இறந்தவங்களுக்கு, உங்கள் வீட்டில் இறந்தவங்களுக்கு படையல் போட்டு அமாவாசை இந்த மாதிரி நாட்களில் படையல் போட்டு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு பண்ணுங்க. அவங்க சந்தோஷமாக போனால் தான் நாமளும் இங்கே சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அதாவது இறந்தவங்க கஷ்டத்தோடு போனாங்க அப்படின்னா அவங்க குடும்பம் விருத்தியாகாது, ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். அதனால் இறந்தவங்களுக்கு படையல் வச்சு வழிபாடு பண்ணுறது, தர்ப்பணம் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை அமாவாசை நாட்களில் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? சேம் கான்செப்ட் தான் அங்கே குலதெய்வத்துலேயும் நடக்கும். உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் சந்தோஷமாக வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வீட்டுக்கு வரும்போது ஏகப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு கொடுத்துட்டு போகும். அது சந்தோஷமாக இருக்கட்டும், செல்வமாக இருக்கட்டும், குடும்ப விருத்தியாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏகப்பட்ட நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரும். இறந்தவங்க எப்படி மன வருத்தத்தோடு வீட்டுக்கு கவலையோடு மன வீட்டுக்கு வந்தாங்கன்னா குடும்பத்தில் கஷ்டங்கள் உண்டாகுமோ, அதே போல் தான் குலதெய்வமும் கவலையோடு வீட்டுக்கு வந்ததுன்னா குடும்பத்தில் கண்டிப்பாக கஷ்டங்கள் உண்டாகும். உண்மையை சொல்ல போனால் அப்படின்னா, எனக்குமே இந்த விஷயங்கள், நாமளும் மாந்திரிக விஷயங்கள் பண்ணுறோம் ரொம்ப நாளாக, ஆனால் எனக்குமே இந்த விஷயங்கள் தெரியாது. என்ன அப்படின்னா, குலதெய்வம் வீட்டுக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பாக எல்லா பிரச்சனைகளுமே சரியாயிரும் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு ஒரு நினப்பு தான் என்கிட்டயுமே இருந்தது. ஆனால் என்னுடைய அனுபவத்தில் இப்போ மாந்திரிக விஷயங்களுக்கு ஏகப்பட்ட வீடுகளுக்கு நம்ம போகிறோம் இல்லையா, அப்போ அங்கே வந்து குலதெய்வத்தோட வருகைங்கிறது இருக்கும். அப்படி வரும்போது அந்த குலதெய்வத்துடைய முகம், தோற்றம் இதெல்லாம் வச்சு ஒரு நமக்கு ஒரு கணிப்பு வரும் இல்லையா? ஏன்னா ஒரு சில வீட்டில் இப்போ குலதெய்வம் ரொம்ப சிரித்த முகத்தோட சந்தோஷமாக வரும். ஒரு சில குடும்பங்களில் பார்த்திங்கன்னா குலதெய்வம் வந்து வரவே வராது. ஒரு சில குடும்பங்களில் வந்து குலதெய்வம் முகம் மாடுன ஒரு இதில் தோற்றமுமே கிட்டத்தட்ட ஒரு பரதேசியான தோற்றம், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வரும். எனக்கு இதை பார்த்து நீண்ட நாட்களாக ஒரு சந்தேகம் இருந்தது. ஏன் ஒவ்வொரு குலதெய்வமும் இப்படி இப்படி கொஞ்சம் விசித்திரமாக தோற்றத்தில் இருக்குது, முகம் ஒரு சந்தோஷம் இல்லாமல் ஒரு சில பேருடைய குலதெய்வம்லாம் ரொம்ப சந்தோஷம் இல்லாமையே இருக்கே அப்படின்னு. அப்போ குருவை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும் போது குருக்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி நான் கேட்குறேன். அப்போ தான் இந்த விஷயங்களை குரு நமக்கு சொல்கிறாங்க. எப்படி அப்படின்னா, எப்படி உங்களுடைய முகம் சந்தோஷமாக இருந்தால் நீங்கள் நாலு பேருக்கு செய்ய நினைப்பீங்களோ, அதே போல் தான் குலதெய்வமும் சந்தோஷமாக இருந்தது இருந்துச்சு அப்படின்னா தான் உங்களுக்கு அது கொடுக்க நினைக்கும். இல்லை அப்படின்னா கொடுக்க நினைக்காது. ரொம்ப கஷ்டத்தோடு உங்கள் வீட்டுக்கு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மென்மேலும் கஷ்டம்தான் உண்டாகுமே ஒழிய பிரச்சனைகள் சரியாகாது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் குலதெய்வத்தை சந்தோஷப்படுத்துங்க, சரிங்களா? அதாவது நல்ல நாட்களில் குலதெய்வ கோவிலுக்கு போகிறது, பட்டு எடுத்து கொடுக்குறது, உங்கள் குடும்பத்தில் ஒருவராக அந்த குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் மன நம்பிக்கையோடு பக்தியோடும் பாசத்தோடும் நீங்கள் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா குலதெய்வம் ரொம்ப சந்தோஷப்படும். கண்டிப்பாக உங்களுக்கு அது உறுதுணையாகவும் நிற்கும். நான் ஏன் வந்து இந்த அளவுக்கு குலதெய்வத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து சொல்கிறேன் அப்படின்னா, எத்தனையோ வீடுகளுக்கு நம்ம மாந்திரிக விஷயங்களுக்கு போகிறோம். அப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா குலதெய்வங்கிறது முன்னாடி வந்து நிற்கும். என்னால் வந்து ஓப்பனாக சொல்கிறேன், என்னால் அதை வந்து நேரடியாகலாம் பார்க்க முடியாது, ஆனால் உணர முடியும். ஏன்னா இதே லைன்லேயே இருக்கிறதுனால ஒரு நெகட்டிவான ஒரு வைப்ரேஷன் இருக்குது அப்படின்னாலும், இல்லை ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் இருக்குது அப்படின்னாலும், நம்ம மையோட்டத்தில் போகும்போது பார்த்திங்க அப்படின்னா அது வர்றதையும் எந்த இடத்துக்கிட்ட நிற்கிது அப்படிங்கிறதையும் நம்மளால் மனக்கண்ணில் உணர முடியும். அந்த மையோட்டத்தின் மூலியமாக உணர முடியும். அதோட உருவத்தையும் மையோட்டத்தில் எடுத்து பார்த்துட முடியும், சரிங்களா?
அப்போ நிறைய வீடுகளுக்கு நம்ம போகும்போது பார்த்தோம் அப்படின்னா குலதெய்வம் நமக்கு முன்னாடியே அங்கே வந்துடும். சில வீடுகள்லாம் வராது, சரிங்களா? ஏன்னா அதே இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து செய்வினை மாரணம் இந்த மாதிரியான விஷயங்களும் பண்ணுறதுனால சில குலதெய்வங்கள் எங்களையே வீட்டுக்குள்ளே அனுமதிக்காது. புரியுதுங்களா? நீங்கள் குடியிருப்புக்காரங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சில குலதெய்வங்கள் அவங்கள வீட்டுக்கு பக்கத்துலேயே விடாது. நீங்கள் பார்த்துருக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, இவனால் நம்ம குடும்பத்துக்கு எதுவும் வந்துருமோ அப்படின்னு ஒரு எச்சரிக்கையாகவே வந்து அவங்கள வீட்டுக்கு பக்கத்தில் கூட விடாது சில பேருடைய குலதெய்வம். அதே போல் எங்களையும் ஒரு சில குலதெய்வங்கள் வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு அனுமதிக்காது. அப்படிங்கிற பட்சத்தில் நான் நிறைய வீடுகளில் வந்து வாசல்லே வந்து ரிட்டன் வந்துடுவோம். ஏதாவது ஒன்று சொல்லி சமாளித்து ரிட்டன் வந்துடுவோம். ஏன்னா அதையும் தாண்டி அங்கே போக வேண்டாம், அதுக்கு வந்து அவமரியாதை பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்துடுவோம். ஏன் அப்படின்னா நாங்கள் வந்து நெகட்டிவான விஷயங்களும் பண்ணக்கூடியதுனால சில குலதெய்வம் அவங்கள வந்து நம்மளை வந்து வீட்டுக்குள்ளே அனுமதிக்காது. இந்த அளவுக்கு கண்ணும் கருத்துமாக குலதெய்வம் உங்களை காப்பாற்றுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடணும், சரிங்களா? அதுக்காகத்தான் அந்த விஷயங்களை நான் உங்களுக்கு சொன்னேன். சரி, இந்த குலதெய்வத்தை ஒரு சில காரணங்களால் உங்கள் வீட்டுக்கு வராமல் இருக்குது அப்படின்னா இதை எப்படி வரவழைக்கணும் அப்படின்னா இதற்கு ஏகப்பட்ட வழிமுறைகள் வந்து சுவடிகளில் சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஒன்று என்ன அப்படின்னா, பெரும்பாலும் குலதெய்வங்கிறது காக்கக்கூடிய அம்சம். காக்கக்கூடிய அம்சம் பார்த்திங்க அப்படின்னா விஷ்ணு. இப்பேற்பட்ட அந்த காக்கக்கூடிய அம்சமான விஷ்ணுவுக்கு உகந்த மூலிகை அப்படின்னா அது பார்த்திங்கன்னா துளசி. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த துளசிக்கு காவல் தெய்வங்கள், அதாவது காக்கக்கூடிய அம்சம் கொண்ட தெய்வங்கள் அனைத்துமே வசமாகக்கூடிய தன்மை உண்டு. இந்த துளசியை பௌர்ணமி அன்னைக்கோ இல்லை பௌர்ணமியும் சனிக்கிழமையும் ரெண்டும் ஒன்றா கூடி வரக்கூடிய அந்த நாள்லையோ நீங்கள் காப்பு கட்டி அதிகாலை நேரத்தில் மஞ்சள் கிழங்கு, நம்ம தாலி கட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி மஞ்சள் கிழங்குல மஞ்சள் கயிறு கோர்த்து அந்த மூலிகையில் கட்டி பால் வார்த்து, அதாவது பசும்பால் வார்த்து மஞ்சள் நீர் தெளித்து எலுமிச்சங்கனி பலி கொடுத்து அதனுடைய வட வேர் நீங்கள் அதை அறுத்துட்டு வந்தாலும் சரி, இல்லை முழு வேரையும் நீங்கள் பறித்தாலும் சரி, எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் வச்சு அதுக்கு கூட ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு அடுப்பு கறி, அதாவது உங்கள் வீட்டில் எரிஞ்ச ஒரு அடுப்பு கறி, அதே போல் உங்கள் குலதெய்வம் கோவிலேருந்து ஒரு கைப்பிடி மண், வாசல்லேருந்து ஒரு கைப்பிடி மண், மஞ்சள், குங்குமம், கொஞ்சோண்டு மல்லிகைப்பூ, ஒரு ரூபா நாணயம், இதெல்லாம் வச்சு ஒரு மஞ்சள் துணியில் ஒரு முடிச்சு போட்டு கட்டி வீட்டு நிலைவாசல்லையோ இல்லை உங்கள் பூஜை அறையிலையோ ஒரு மண் பானைக்குள்ளே போட்டு வச்சுருங்க. மண் பானையை மூடாதீங்க.
மண்பானையை மூடாமல் அதுக்குள்ளே போட்டு வச்சுருங்க. உங்களுக்கு சின்ன மண்பானை அப்படின்னா கொஞ்சம் சின்ன சைஸில் ஒரு கை கடக்குமா, சரிங்களா? கலையம்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி. இது இப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் நிலைவாசல்லையும் கட்டி தொங்க வைக்கலாம். இல்லை அப்படின்னா பூஜை அறையில் ஒரு ஊதி தட்டு மேலேயும் வைக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு நீங்கள் மண் எடுக்கிறது பார்த்திங்கன்னா சனிக்கிழமை போய் எடுங்க. இல்லை அப்படின்னா பௌர்ணமி நாளில், அமாவாசை நாள் இந்த மாதிரி போய் எடுக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி பண்ணிவிட்டு வெள்ளி செவ்வாய் அதுக்கு பூஜை பண்ணுங்கள். அதாவது சூடமுத்தி சாப்பாடுலாம் காட்டி நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா தினந்தோறும் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா குலதெய்வம்ங்கிறது நூறு சதவீதம் வரும். ஏன்னா இந்த வேருக்கு கட்டுப்பட்டு குலதெய்வங்கிறது நூறு சதவீதம் கண்டிப்பாக வந்துடும். நீங்கள் இந்த வேர் வைக்காத போது வருமா அப்படின்னா சில நேரங்களில் வரும், கொஞ்சம் லேட் ஆகும், சில நேரங்களில் வராமலும் போகலாம். இந்த வேர் நீங்கள் வைக்கும்போது நூறு சதவீதம் கண்டிப்பாக வரும். இதற்கு வந்து ஏதாவது மந்திரங்களை சொல்லி வழிபாடு பண்ணணுமா அப்படின்னா கண்டிப்பாக அவசியம் கிடையாது. சரிங்களா? மனசில் உங்கள் குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னாலே போதும். இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வத்தை வீட்டிற்கு வரவழைக்கக்கூடிய முறை. மறுபடிக்கும் இன்னொரு முறை உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஒரு மஞ்சள் துணி, அதில் வந்து குலதெய்வம் கோவிலேருந்து மண் எடுத்து வாங்க. அதே போல் குலதெய்வம் கோவிலே விபூதி, குங்குமம் இது இதுவும் வாங்கிட்டு வாங்க. அதே போல் வந்து கொஞ்சோண்டு மல்லிகைப்பூ, உதிரி பூ, ஒரு ஒரு ரூபா நாணயம், அதே போல் இந்த வேர், சரிங்களா? அதே போல் மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் உள்ளே வச்சுருங்க. வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதை ஒரு முடிச்சு மாதிரி போட்டுருங்க. போட்டுட்டு சின்ன கலையத்தில் பூஜை அறையில் வச்சு உள்ளே போட்டு பூஜை அறையில் வைங்க. இல்லைன்னா ஊதி தட்டில் வைங்க. இல்லைன்னா நிலைவாசலில் கட்டி வைங்க. இது மாதிரி பண்ணிங்க அப்படின்னாலே போதும். இதுதான் பார்த்திங்க அப்படின்னா எளிமையான முறையில் ஒரு குலதெய்வத்தை வரவழைக்கக்கூடிய பிரயோக முறை. இந்த வீடியோ பதிவை வந்து உங்களுக்கு தெரிஞ்ச நபர்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நபர்களுக்கு இது வந்து பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kali manthirigam YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.